கேரளாவில் இருந்து அதிக அளவில் பலாப்பழங்கள் சேலம் சந்தைக்கு வந்துள்ளன. இந்த ஆண்டு பலாப்பழத்திற்கு நல்ல விலை கிடைப்பதாக வியாபாரிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
முக்கனிகளில் இரண்டாவது கனியாக உள்ள பலாப்பழம் சீசன் தற்போது களை கட்டியுள்ளது. சேலம் சந்தைகளில் பலாப்பழங்கள் மலை போல குவிக்கப்பட்டுள்ளன. கேரளாவில் இருந்து அதிக அளவில் பலாப்பழங்கள் வந்துள்ளதால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு விலை குறைவாக உள்ளதாக கூறுகின்றனர் பொதுமக்கள்.
பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. வருஷம் வருஷம் இங்கே தான் வந்து வாங்குவோம். சேலத்தில் பலாப்பழத்துக்கு நல்ல சீசனு. இப்போ இங்கே சத்திரம் லீப்ஜாரில் தான் மார்க்கெட்டு. அதனால் பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு அவங்க விரும்பி சாப்பிட்றானுங்கன்ட்டு இங்கே வந்து வாங்கிட்டு போவோம். பரவாயில்லைங்க, விலை கம்மியாக இருக்குது எல்லா இடத்துக்கும். நம்மளுக்கு இப்போ இங்கே டவுனில் வந்து பலாப்பழம்னா இங்கே தான் மார்க்கெட்டு. விலை பரவாயில்ல, பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபாயிலேருந்து ஐம்பது, நூறு, இரநூறு வரைக்கும் இருக்குது.
பலாப்பழங்களின் அறுவடை சீசன் கோடை காலத்தில் துவங்கும். குறிப்பாக மார்ச்சில் துவங்கி ஆகஸ்ட் வரை சீசன் இருக்கும். நாட்டிலேயே கேரள மாநிலத்தில்தான் பலாப்பழம் சாகுபடி அதிகம் என்கின்றனர் அம்மாநில விவசாயிகள். சேலத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட கேரள விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் முகாமிட்டு பலாப்பழங்களை மொத்தமாகவும் சில்லறையாகவும் விற்பனை செய்து வருகின்றனர். தமிழகத்தில் கொல்லிமலை, கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடு, பண்ருட்டி உள்ளிட்ட பகுதிகளில் குறைந்த அளவில் பலா சாகுபடி செய்யப்படுகின்றது. இதனால் சாலக்குடி, திருச்சூர், மலப்புரம், பாலக்காடு, கொச்சின், எர்ணாகுளம் உள்ளிட்ட இடங்களிலிருந்து சேலத்திற்கு பலாப்பழம் விற்பனைக்கு வருகிறது என கூறுகின்றனர் வியாபாரிகள்.
முக்கணியில் ஒரு கனி சார் இது. செகண்டு மா பிலா வாழை, அது மாதிரி இது சித்திரை மாதம் ஆரம்பம். சித்திரை மாதம் ஆரம்பித்தா ஆடி மாதம் வரைக்கும் பலாப்பழ சீசனு. அதே நேரத்தில் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே பண்ருட்டி, நெய்வேலி, புதுக்கோட்டை, ஏற்காடு, கொல்லிமலை எல்லாம் இருக்குது. அந்த காய்க்கு சேலம் மாவட்டத்துக்கு பொறுத்த வரைக்கும் கேரளா காய் தமிழ்நாடு ஃபுல்லாகவே இப்போ பண்ருட்டியில் விளையிறது பூரா இந்த மெட்ராஸ் மாவட்டம் ஒன்று, ராயவேலூர் ஒன்று தான் போகும். இங்கே கேரளாவில் விளையிறது பூராமே தமிழ்நாடு ஃபுல்லாகவே வருது. சேலம் ஒரு நாளைக்கு எட்டு வண்டி, பத்து வண்டி, எண்பது டன்னு, எழுபது டன்னு வரும். இந்த வருஷம் வரத்து கம்மி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். இப்போ மழை பெய்யறதுனால வரத்து ஜாஸ்தியாக வருது.
பல்வேறு மருத்துவ குணங்கள் கொண்ட பலா இயற்கையான முறையில் கேரளாவில் விளைவிக்கப்படுவதால் அதன் மணமும் சுவையும் குறையாமல் இருப்பதாகவும் அதனால் சந்தையில் தனி மவுசாக உள்ளதாகவும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் ரியாஸ், News seven Tamil, Salem.